வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஆண்டவர் கமலஹாசன் அவர்களும் STR Simbu அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடித்து விரைவில் வெளியாக இருக்கும் தக் லைஃப் படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆண்டவர் கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புடன் வெளியான திரைப்படம் விக்ரம். இந்த படம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களோட சினிமா கரியர்ல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படம் ரசிகர்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு படி அதிகமாகவே இந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸையும் சரி ரசிகர்களையும் இந்த திரைப்படம் பூர்த்தி செஞ்சுது. இந்த விக்ரம் படத்தில் ஆண்டவர் கமலஹாசன் அவர்களோட நடிப்பும் சரி, இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரையுமே ரொம்ப ஒரு சிறப்பான முறையில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த படத்தில் நடிக்க வச்சிருந்தார். விக்ரம் திரைப்படத்திற்கு பிறகு கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புடன் வெளியான திரைப்படம் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய டைரக்ஷனில் இந்தியன் 2. இந்த படம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் ஒரு கலவையான விமர்சனங்களை பெற்று இந்த திரைப்படம் படுதோல்வியை அடைஞ்சுது. அது மட்டும் இல்லை, தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட திரைப்படமாக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்களோட திரைப்படமாக இருந்தாலும் சரி, AK Ajithkumar அவர்கள் நடித்த திரைப்படமாக இருந்தாலும் சரி, இந்த திரைப்படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா ஒரு தடவை தான் இந்த படத்தை வந்து சில சோசியல் மீடியாவில் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த இந்தியன் 2 பார்த்தீங்கன்னா சில வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகராக கூட இருக்கலாம். இந்த இந்தியன் 2 திரைப்படத்தை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை இந்த திரைப்படம் படுதோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு ஒரு காணொலியை விட்டாங்க. இந்த இந்தியன் 2 திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று படுதோல்வியை அடைஞ்சிச்சு அப்படின்னு மறுநாளே இன்னொரு காணொலியை வெளியிட்டிருக்காங்க. இந்த இந்தியன் 2 திரைப்படத்தை பற்றி ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் காணொலியை வெளியிடும் போது என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த திரைப்படம் வந்து ஃபெயில் ஆனதுக்கு முழுக்க முழுக்க இயக்குனர் சங்கர் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். 100க்கு 100 உண்மையான விஷயம் என்னை கேட்டிங்கன்னா. ஏன்னா சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் டைரக்ஷன் பண்ணுற திரைப்படம் வந்து இந்தியன் 2 மட்டும் இல்லை, கேம் சேஞ்சர் திரைப்படமும் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இதை பற்றி ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாயகன் திரைப்படத்திற்கு பிறகு இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய டைரக்ஷனில் கமலஹாசன் அவர்களும் STR அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடித்துக் கொண்டிருக்கும் படம் தக் லைஃப். இந்த தக் லைஃப் திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இதுக்கான அப்டேட்டை இந்த படத்தோட டீம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் கமலஹாசன் அவர்களும் சிம்பு அவர்களும் முதல் முறையாக இந்த படத்தில் நடிக்கிறாங்க. அதனால் இந்த படத்தோட எதிர்பார்ப்பு இன்னவே ஒரு படி அதிகமாயிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த படத்தில் ரொம்ப ஒரு ஈக்குவலான கதாபாத்திரத்தை இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் சிம்பு அவர்கள் கமலஹாசன் அவர்களுக்கு மகன் கதாபாத்திரத்தில் தான் நடிக்கிறாரு அப்படின்னு ஏற்கனவே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. சிம்பு அவர்கள் இந்த படத்தில் டபுள் ஆக்ஷனா இல்லை ஒரு ஆக்ஷனான்னு இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஏன்னா இந்த படத்தில் சிம்பு அவர்கள் டபுள் ஆக்ஷன் நடிக்கிறாரு அப்படின்னு சில அப்டேட்டுகள் வெளியாச்சு. இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் இந்த படத்தை நம்ம போய் பார்த்தாதான் சிம்பு அவர்கள் டபுள் ஆக்ஷனில் பண்ணியிருக்காரா இல்லை ஒரு ஆக்ஷனில் நடிச்சிருக்காரான்னு இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இப்போ இந்த தக்லை படத்தை பற்றி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த படத்தோட ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா வர 16ஆம் தேதி நடத்த போகிறதா இந்த படத்தோட டீம் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கிறதுனால இந்த படத்தோட டீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆடியோ வெளியீட்டு விழா இது கொண்டாட்டத்துக்கான நேரம் இது கிடையாது, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாத இந்த நேரத்தில் இந்த ஆடியோ லான்ச் கொண்டாட்டம்லாம் வேண்டாம் அப்படின்னு இந்த ஆடியோ வெளியீட்டு விழாவை ஒரு வாரத்துக்கு தள்ளி போட்டிருக்காங்க. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் எப்போ அப்படின்னு விரைவில் இதுக்கான அப்டேட்டுகள் வெளியாகும்னு இந்த படத்தோட டீம் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக இந்த திரைப்படம் கமலஹாசன் அவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்று இந்த திரைப்படம் கண்டிப்பாக வெற்றி திரைப்படமாக தான் அமையும். இந்தியன் 2 திரைப்படம் மூலமாக கமலஹாசன் அவர்களை நெகட்டிவான விமர்சனங்கள் பண்ண எல்லாருக்குமே இந்த தக்லை படம் மூலமாக தான் கமலஹாசன் அவர்கள் கண்டிப்பாக ஒரு பதிலடியை இந்த படம் மூலமாக கொடுப்பாரு. இந்த படத்தை நம்ம எல்லாரும் திரையரங்குகளில் போய் பார்ப்போம். இப்போ ஆண்டவர் கமலஹாசன் அவர்களும் STR அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடிக்கும் தக்லை படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.